ஓம் சாந்தி. தலைப்பு: ஞான சிந்தனை. நமது மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் குறைத்து விடுவதே, அழித்து விடுவதே ஒரு விஷயத்தை பற்றி 1 கோடி சிந்தனை செய்வது. இதனால் ஆத்மாவின் சக்தி முழுவதும் இந்த வீணான எண்ணங்கள் மூலம் செலவழிந்து விடுகிறது. பெரிய கஷ்டத்தை தாங்க முடிவதில்லை. இதனால் முறையற்ற தூக்கம், தேவையற்ற சிந்தனைகள், இரவில் தான் கட்டுப்பாடு இல்லாமல் ஓடும். இதனால் பகலில் நிறைய நேரம் தூங்குவது, இரவில் தூங்காமல் இருப்பது, உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும், மன ஆரோக்கியமும் கெட்டுவிடும். புத்தி என்பது ஆத்மாவின் ஒரு பகுதி. புத்திக்கு உணவு எண்ணங்களே. எண்ணங்களில் பல வகை உண்டு. கடந்த கால எண்ணங்கள், எதிர்கால எண்ணங்கள், விகாரங்கள் கலந்த எண்ணங்கள், அழுக்கான எண்ணங்கள், சந்தேகம் கலந்த எண்ணங்கள், சில அனுமானங்கள், பிறவி பற்றிய சிந்தனைகள், பிறரை பற்றிய சிந்தனைகள், இது போன்று பல வகையான எண்ணங்கள் புத்திக்கு உணவாக கொடுக்கின்றோம். இதனால் புத்தியின் சக்தி குறைந்து கொண்டே வருகிறது. அதிலும் குறிப்பாக பிறரை பற்றிய குறைகள் என்ற குப்பைகளை கிளறி பார்க்க நேரம் எடுத்து இடம் தேர்ந்து 4 பேரை கூட சேர்த்து கொண்டு ரொம்ப ருசி ருசியாக கலந்துரையாடல் செய்வது. இதனால் குப்பையை சேர்த்து கொள்வது போலத்தான். அந்த குப்பையை அங்கே விட்டு விடாமல் வீட்டுக்கு எடுத்து வந்து பிரசாதம் போல் அனைவருக்கும் கொடுப்பது. இதனால் பாவம் செய்பவர் ஒருவர், பங்கீடு செய்பவர் பலர் நாம். ஆகவே இந்த வேலையிலால் நமது சமயம், சக்தி, எண்ணங்கள் எவ்வளவு வீணாகி விட்டது. புண்ணிய கணக்கு சேமிப்பு ஆவதற்கு பதிலாக ரொம்ப வேகமாக பாவக்கணக்கு சேமிப்பு ஆகிவிடுகிறது. நம்முடைய நல்ல மனம் என்ற பூந்தொட்டியில் அந்த குப்பைகள் வாரி போடுவதால் குப்பை தொட்டி ஆகிவிடுகிறது. பிறருடைய அவகுணங்கள் என்ற பட்டியல் மிகப்பெரிய முடிவில்லாதது. அதை பற்றி பேச சிந்திக்க என்னில் எந்த குறையும் இல்லைதானே? அந்த அளவுக்கு மாசில்லா மணியாக நான் இருக்கின்றேனா என்ற என்றைக்காவது நம்மை பற்றி சிந்தித்திருப்போமா? இது சாதாரண சிந்தனை தானே. இதனை இறைவன் சற்று உள்நோக்கு முகமாக சிந்திக்க, ஞான சிந்தனை செய்ய ராஜயோகத்தில் வழி காட்டுகிறார். சற்று பார்ப்போம். உள்நோக்கு முகமாகி ஞான சிந்தனை செய்தால் எந்த அளவு சக்தியின் சேமிப்பு, புண்ணிய கணக்கு சேமிப்பு ஆகிறது என்ற அனுபவபூர்வமாக உணரலாம். எனக்குள்ளே 5 விகாரங்களின் அழுக்கு எவ்வளவு உள்ளது?
அதனால் அதனை எப்படி மாற்றம் செய்வது? என் புலன்களை எப்படி என் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது? தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? அதற்கான வழிகாண முயற்சி செய்வது. இதற்கு ஒரே பலம் யோக பலம்தான். எல்லையற்ற வைராகிய உணர்வு தேவை. அந்த யோக பலம் கொண்டு சகஜமாக மாறுவோம். புத்துணர்வு பெறுகிறோம். எனக்கும் பல நன்மைகள் கிடைக்கிறது. பிறருக்கும் வழிகாட்டியாக விளங்குகிறேன். இப்படிப்பட்ட சிந்தனைக்கு பெயர்தான் ஞான சிந்தனை. உதாரணத்திற்கு பல சமாதானம் கொடுத்து மனசாட்சியை தூக்க விடாமல் செய்வது. இதனால் மனபாரம் ஆகிவிடுகிறது, தூக்கம் கெட்டு விடுகிறது. காரணம் என்ன? அதற்கு நிவாரணம் என்னவென்று வழி தேடலாம் அல்லவா? அவரவர் பாத்திரம் தனித்தனியானது. பிறரை பற்றி பேசவோ சிந்திக்கவோ அனுமதி யாரிடம் இருந்தாவது வாங்கினோமா? லைசன்ஸ் வாங்கினோமா? இல்லையே. எனவே குறைவாக சிந்தியுங்கள், குறைவாக சுருக்கமாக பேசுங்கள். தன்னை பற்றி சிந்தியுங்கள், பிறரை பற்றி சிந்திக்க வேண்டாம். உங்கள் எண்ணங்களையும் சக்திகளையும் சேமிப்பில் வைத்து ஆக்கப்பூர்வமான செயலில் கொண்டு வருவோம். வாருங்கள், மீண்டும் மலரும் இதே ஞானத்திரையில் ஞானப் பூக்கள். ஞானப்பூக்களை பறிக்க வாரீர். ஓம் சாந்தி.